நான் அவ முடிய பிடிச்சிருக்கேன், அவ என் க- கீழே பிடிச்சிருக்கா. கீழே வந்து அப்படியே கவ்வி.
நான் வந்து பொதுவாக ஆண்களை மரியாதை கொடுத்து பேசுவோங்க. யாருக்கும் இந்த மாதிரி வீடியோ நான் போட்டது கிடையாது. நீங்கள் வேணால் என் ஐடியா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த சிக்கந்தர் மாமா பாயில மாதிரி ஆட்கள்லாம் காலில் இருக்கிற செருப்பு கைட்டி அடிக்கணும் போல இருக்குது. ஏன்னா அவங்களது இப்போ ரெண்டு மூணு நாளாக வீடியோ வந்துட்டு தான் இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னென்னு கெட்ட கெட்ட வார்த்தை பேசிக்கிறாங்க தெரியுமா? சின்ன குழந்தைங்களாம் காது கொடுத்து கேட்க முடியாது, அவ்வளோ கேவலமாக பேசிக்கிறாங்க அந்த கிழட்டு முண்டை சூர்யாவும் இந்த சிக்கந்தர் மாமா பயிலுங்க. ஆ உங்களாம் எதை கொண்டு அடிக்கிறது? நீங்களாம் சோத்தில் உப்பு போட்டு திண்ணி கிடையாது. என்ன ஜென்மங்கடா நீங்களாம்? மக்கள் வந்து இவ்வளோ காரி துப்புறாங்க. இந்த மாதிரி காரி துப்பெல்லாம் வாங்கி நீங்கள் சாப்பிட்ணுமா? அதுக்கு நாலு தெரு போய் பிச்சை எடுக்கலாமே நீங்களாம். எதுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் வந்து இப்படி கேவலப்பட்டு சாவறீங்க? எனக்கு புரிய மாட்டிருக்கு. சிக்கந்தர் மாமா பையில நீ வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட இருக்க. உன் குழந்தை குட்டிக்கு உன்னால் சம்பாரிச்சு போட துப்பு இல்லைன்னா மூடிக்கிட்டு ஒரு ஓரமாக இருக்கணும். அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாக சோஷியல் மீடியாவில் பேசிக்கிறீங்க நீங்கள். அதெல்லாம் வேற ரெக்கார்ட் பண்ணி வேற இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் விட்றங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கம் கிடையாது, மானங்கெட்ட நாய்ங்களே. தூ.